நடிகர் ajith kumar நடிப்பையும் தாண்டி ரேசிங் பக்கமும் இப்போ பரபரப்பாக களமாடிட்டு வராரு. இவருடைய இந்த பன்முகத்தன்மையை பாராட்டும் வகையில இவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இவர் அந்த விருதையும் பெற்றுக்கொண்டார். பல்வேறு துறையில சிறந்து விளங்கக்கூடிய பலரையும் கௌரவிக்கும் வகையில இந்த பத்ம விருதுகளை மத்திய அரசு வழங்கிட்டு வராங்க. தமிழ் நடிகர்கள் பலரும் இந்த பத்ம விருதுகளை பெற்றிருக்கிறாங்க. அந்த நடிகர்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க நான் சொல்றேன். சிவாஜி கணேசன். நடிகர் சிவாஜி கணேசன் தான் பத்ம விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர். தமிழ் நடிகரா தேசிய அளவில் அப்பவே அவர் பல அங்கீகாரங்களை பெற்றாருன்றதால அவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. அவரை தொடர்ந்து எம் கே ராதா. சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே தமிழ் சினிமாவில் இயங்கி வந்தவர் நடிகர் M K Radha. S S Vasan இயக்கிய சந்திரலேகா திரைப்படத்திலும் இவர் நடிச்சிருந்தார். தொடர்ந்து பல்வேறு தேசப்பற்று மிக்க கதாபாத்திரங்களை நடித்த இவரை கௌரவிக்கும் வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் சினிமாவுக்கு ஆற்றிருக்கும் அளப்பரிய பங்களிப்பை பாராட்டி இரண்டாயிரமாம் ஆண்டு இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இவருக்கு பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. அடுத்தபடியே கமல்ஹாசனுக்கு. கமல்ஹாசனுக்கெல்லாம் இந்த விருது கொடுக்காம இருந்தா எப்படிங்க? கமல்ஹாசனின் பன்முகத்தன்மையை பாராட்டி அவருக்கு பத்மஸ்ரீ விருதும் பத்ம பூஷன் விருதும் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கமல்ஹாசனுக்கு பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மறைந்த முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியிடமிருந்து பத்ம பூஷன் விருதை பெற்றுக்கொண்டார் நடிகர் கமல்ஹாசன். ஜெமினி கணேசன் அவர்களுக்கும் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. பாருங்களேன். ஹீரோயிசம் சார்ந்த கதாபாத்திரங்களில் மற்ற உச்ச நடிகர்கள் அப்போது கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க. காதல் கதையை தேர்வு செய்து அதில் வெற்றி கண்டவர் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் சினிமாவுக்கு கொடுத்த உழைப்பை பாராட்டி இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. நடிகர் விவேக். மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக்கிற்கு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. சினிமாவில் நகைச்சுவை வசனங்கள்ல சில சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை சேர்த்து பேசுவது இவருடைய ட்ரேட்மார்க்கான ஸ்டைலு. இந்த விஷயத்தை பாராட்டும் வகையில இவருக்கு பத்ம விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரபுதேவா. இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் என்று அழைக்கப்படும் பிரபுதேவா சினிமாவுக்கும் நடனத்துக்கும் கொடுத்த பங்களிப்பை பாராட்டி இவரை கௌரவிக்கும் விதமா ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம விருது வழங்கப்பட்டது. சினிமா, அரசியல் என இரு பக்கங்களிலும் விஜயகாந்த் செலுத்திய பங்களிப்பை பாராட்டி கௌரவிக்கும் வகையில கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு இவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா இந்த விருதை பெற்றுக்கொண்டாங்க. இப்ப நடிகர் ajith kumar இதை வாங்கியிருக்கிறாரு. பாருங்களேன், தமிழ் நடிகர்கள் இத்தனை பேர் இந்த விருதை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தமிழ் சினிமாவுக்கே பெருமை தானே.